Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராகி வச்சு கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ்னாலே கேக்கு தானேங்க. வாங்க அது ஈஸியாக டேஸ்டியாக சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கப்பு sugar எடுத்திருக்கேன். கால் கப்பு தயிர் எடுத்துக்கலாம். இது ரெண்டு இதையும் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கால் கப்பு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சாக்லேட் பவுடர் சேர்த்துக்கலாம், கொக்கோ பவுடர். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். குக்கிங் போடுற ஆப்ப சோடா தாங்க இது. இப்போ இதை ஒரே ஒரே கோட்டில் நம்ம கலரி விட்டுக்கலாம். நிதானமாக கலரி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு, கட்டி இல்லாமல். இப்போ நம்ம குக்கரில் பட்டர் ஷீட்டு சேர்த்து ஆயில் அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ராகி மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். இதை அப்படியே தட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சாக்லேட்டை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பாதாம் முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தட்டி விட்டுக்கோங்க, எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிடும். அவ்வளோதான், நம்ம ரெடி ஆகிடுச்சு, கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசை தவாவை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ அது மேலே நம்ம குக்கரவை எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் மூடில் லெதரை எடுத்துகிட்டு மூடிக்கோங்க. இதை அப்படியே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஒட்டவே இல்லை பாருங்கள், அடி பிடிக்கல. இப்போ நம்ம பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இதை அப்படியே திருப்பி எடுத்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், வெட்டும் போது எவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளான ராகி மாவை வச்சு சூப்பரான சாக்லேட் கேக்கு ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்ல மறந்துடாதீங்க. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.